Hi everyone. தனது பிறந்த நாளிலே உயிரிழந்த ஆசிரியை. இந்த சம்பவம் மாத்தறை பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. தாயினாலும் சகோதரனாலுமே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 33 வயதுகளையுடைய ஆசிரியையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சொத்து தகராறு காரணமாக ஏற்பட்ட பிரச்சினை காரணமாகவே இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தென்னிலங்கையை உலுக்கிய மிக பெரும் சோக சம்பவமாக மாத்தறை கம்புருப்பிட்டிய பிரதேசத்திலே கொலை சம்பவம் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றிருந்தது. 33 வயதுகளையுடைய பாடசாலையில் ஆசிரியையாக கடமையாற்றும் ஒரு பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பின்னர் கொலை செய்யப்பட்ட இடத்திலே 2 கடிதங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த 2 கடிதங்களையும் தாய் தனது கைப்பட எழுதியதாக கூறப்படுகின்றது. அதே போன்று கொலை சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து தாயும் மயக்கமடைந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தார். அதிகளவு மாத்திரைகளை உட்கொண்ட நிலையில் தற்கொலைக்கு முயற்சி செய்த நிலையிலே தாயும் மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் போலீசார் நடத்திய விசாரணைகளுக்கு அமைய உயிரிழந்த பெண்ணின் சகோதரன் 36 வயதுகளையுடைய சகோதரன் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர் என்ற அடிப்படையில் கைதும் செய்யப்பட்டிருந்தார். சந்தேகத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருந்தார். என்றாலும் இந்த கொலையை தானே செய்ததாக உயிரிழந்த பெண்ணின் தாய் குறிப்பிட்டிருந்தார். அதே விடயத்தையே கடிதத்திலும் குறிப்பிட்டிருந்தார். 76 வயதுகளையுடைய தாயே இந்த கொலை சம்பவத்தை செய்ததாக கூறியிருந்தார். என்றாலும் தனது மகனை காப்பாற்றுவதற்காகவே தாய் இவ்வாறு நாடகம் ஆடுவதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். அதற்காகவே தாய் இந்த கடிதத்தை எழுதியிருப்பார் என்ற சந்தேகம் காணப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். விசாரணைகளின் அடிப்படையிலே இதன் உண்மையான குற்றவாளி யார் என்பது வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும் என கூறப்படுகின்றது. என்றாலும் அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருப்பதாவது, சொத்து தகராறு காரணமாக உயிரிழந்த பெண் தன்னை 14 வருடங்களாக கொடுமைப்படுத்துவதாகவும், அதே போன்று இறுதியாக தனது கழுத்தை நெரிக்க வந்த நிலையிலே மகளை கொலை செய்ததாகவும் தாய் அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருந்தார். என்றாலும் இந்த கொலை சம்பவம் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்ட நிலையிலும் கத்தியால் குத்தப்பட்ட நிலையிலுமே இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே 76 வயதுகளையுடைய ஒரு பெண்ணால் இந்த சம்பவங்களை செய்திருக்கலாமா என்ற கேள்வியும் எழும்புகின்றது. எனவே மகனை காப்பாற்றுவதற்காகவே குறிப்பிட்ட தாய் இவ்வாறு பொய்யான முறையில் கடிதத்தை எழுதியிருப்பார் என கூறப்படுகின்றது. என்றாலும் இறுதியாக 33 வயதுகளையுடைய ஆசிரியை உயிரிழந்த சம்பவமே பதிவாகியிருந்தது. அதில் மிக முக்கியமான விடயமாக தனது 33வது பிறந்த நாளை கொண்டாடிய அதே தினத்திலே குறிப்பிட்ட ஆசிரியை கொலை செய்யப்பட்டிருந்தார். அதிலும் இந்த கொலை சம்பவத்தை செய்ததாக தாயும் சகோதரனுமே சந்தேகிக்கப்படுகின்றனர். இவ்வாறானதொரு சோகமான சம்பவம் ஜனவரி 31ஆம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருந்தது. என்றாலும் இதன் உண்மை தன்மைகள் விசாரணைகளின் பின்னரே வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.